அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம், மஞ்சளும் குங்குமமும் மரபும் அறிவியலும் என்ற தலைப்பில் நான் ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறேன். அந்த நூல் வந்து இளையர்களுக்கான நூல். உணவில் உள்ள சத்துக்கள், மற்ற எல்லா பாரம்பரிய விஷயங்கள், மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாவற்றிலும் உள்ள ந நம்முடைய பாரம்பரிய விஷயங்களை இளையர்கள் எடுத்துச் செல்லும் முகமாக எழுதப்பட்டது. அதில் இந்த பெண்களுக்குமே, பெண்கள் ஆண்கள் அனைவருக்குமே இது உள்ள நூல். இது வளரிள பெண்கள் குழுவில் போட்டி வைக்கப்பட்டு இதில் பரிசெல்லாம் வழங்கப்பட்டது. இதில் வந்து நீராவியில் நீடிக்கும் ஆரோக்கியம். வெந்தும் வேகாமல் அள்ளி போட்டுக்கிட்டு வேலைக்கு ஓடுறவங்களே கொஞ்சம் நின்று நிதானித்து கவனிங்க. உங்கள் உணவில் இருக்கிற ஊட்டச்சத்து தான் உங்கள் உடம்புக்கு சக்தி கொடுக்குது. ஆனால் கொழுப்பு, புரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ், நார்ச்சத்து ஆகியவை அடங்கிய சரிவிகித உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கு கொடுக்க நேரம் இருக்கா? தினப்படி அட்டவணை போட்டு அதை கேலரிஸ் மூலம் கணக்கிட்டு உண்ண முடியுமா? எதுக்கு நேரம் இருக்கோ இல்லையோ, தினப்படி நம் தமிழரின் பாரம்பரிய உணவு முறையை கடைபிடிப்பதன் மூலம் நம்ம ஆரோக்கியத்தை கட்டாயம் பேணலாம் தெரியுமா? நலமுடன் பேணலாம் தெரியுமா? அது என்னங்க பாரம்பரிய முறை? உணவுப் பொருட்களை ஆவியில் வேக வைத்து முன்ப உண்பது தான் அந்த பாரம்பரிய முறை. இதுக்கு நமது தமிழர் புராண இதிகாசங்களிலே எடுத்துக்காட்டு இருக்குது. அறுபத்தி நான்கு திருவிழாக்களில் ஒன்றான பிட்டுக்கு மண் சுமந்த ஈசன் கதை படிச்சிருப்பீங்க. அப்படி உழைத்த ஈசனுக்கு வந்தி என்னும் மூதாட்டி கொடுத்த புட்டு தான் மிகவும் சத்துள்ள உணவு. மருத நிலத்தில் வாழ்ந்த விவசாய மக்களின் உணவு பெரும்பகுதியும் நீரிலிட்டு அவித்தலும் ஆவியில் வேக வைத்தலுமாகவே இருக்கிறது. வட்டார வேறுபாடுகள் கொண்டதாயினும் கஞ்சி, சோறு, மரவள்ளி கிழங்கு, மீன் ஆகியவை முக்கிய உணவாக கொள்ளப்பட்டுள்ளன. இவ்வகை உணவுகள் உழைக்கும் வர்த்த வர்க்கத்தினருக்கு மட்டுமின்றி முதியோர், குழந்தைகள், நோயாளிகள் ஆகியோருக்கும் உகந்தது. Burger, pizza, noodles, pasta, pancake போன்ற இன்றைய அவசர உணவுலகில் இந்த ஆவியில் வேக வைத்த உணவுகள் பர்சையும் கெடுப்பதில்லை, வயிற்றையும் கெடுப்பதில்லை. இட்லி, புட்டு, குழாய் புட்டு, நூல் புட்டு என்னும் இடியாப்பம், ஆப்பம், கொழுக்கட்டை, இலையடை, புட்டு கொழுக்கட்டை, சீராளங்கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, கோதுமை புட்டு, சோளப்புட்டு, இலையப்பம், முன்னியப்பம், சுண்டல் வகைகள் போன்றவை மட்டுமல்ல, பொங்கல் காலங்களில் கிடைக்கும் பனங்கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, மரவள்ளி கிழங்கு போன்றவையும் அவற்றையும் வேக வைத்து உண்டால் உடலுக்கு உரம் கிடைக்கும். இதை இந்த பனங்கிழங்கை வேக வைத்து காய வைத்து ஒடியல் மாவு என்று கூழ் காய்ச்சி கூட உண்பார்கள். மூங்கில் குழாயில் வேக வைத்து செய்யப்படும் புட்டும் சிரட்டை புட்டு என்று கொட்டாங்கச்சியில் வைத்து ஆவியில் வேக வை ஆவியில் வைத்து வேக வைக்கப்படும் புட்டும் மிகவும் ருசியானவை. திருநெல்வேலி மாவட்டத்தில் செய்யப்படும் பனை ஓலை கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை மிகவும் வித்தியாசமானது. புட்டிங் போன்றிருக்கும் பட்டிலப்பம், கிண்ணத்தப்பம் போன்றவையும் இஸ்லாம் மக்கள் பண்டிகைகளின் போது செய்வார்கள். தென் தமிழ் மாவட்டங்களில் அன்றாட உணவு முறை வந்து ஆவியில் வேக வைத்த உணவுகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.
இடியாப்பம், மாப்பிள்ளை சொதி போன்றவை கன்னியாகுமரி, நாகர்கோவில் மாவட்டங்களிலும் சம்பல், இடியாப்பம் என்ற இலங்கை உணவும் சரி மக்களின் பொருளாதார ஆரோக்கிய நிலையினை சொல்வனவாகவே அமைந்திருக்கின்றன. மாசமான பெண்ணுக்கு பேருக்கு முன்னால் சினை இட்லி என்று சொல்லி இட்லியின் நடுவில் கடலை பருப்பு வெள்ளப்பூர்ணம் வைத்த இட்லிகளை ஊற்றி உறவினர்களுக்கு அளித்து சாப்பிடும் பழக்கம் சிவகங்கை மாவட்டத்தில் உண்டு. விருந்து விசேஷங்களிலும் காஞ்சிபுரம் இட்லி, கார கேரட் இட்லி, காய்கறி இட்லி, புதினா இட்லி, கொத்தமல்லி இட்லி, மினி இட்லி, தஹி இட்லி, சாம்பார் இட்லி, பொடி இட்லி, சில்லி இட்லி, இட்லி மஞ்சூரியன், இட்லி உப்புமா என்று வெரைட்டியாக செய்வதும் உண்டு. எங்கள் ஊர் பக்கம் இருக்கும் முதிய பெண்கள் ஒரு பாத்திரத்தில் நீர் ஊற்றி அதில் காய்கறி தட்டை போட்டு அதில் ஈர்க்குச்சியை வைத்து கடா துணியை பிழிந்து அதன் மேல் போட்டு இட்லி ஊற்றி உண்பார்கள். அதற்கு வாழைக்காய் இட்லி என்று பெயர். ஏனெனில் வாழைக்காய் ஷேப்பில் வெந்து வரும். அது ஒருவராக இருப்பதால் இட்லி பாத்திரம் எல்லாம் வைத்து ஊற்றினால் வேலை அதிகம் என்று இப்படி செய்வார். ஆவியில் இரண்டு இட்லிகளுக்கானதை மட்டும் ஊற்றி செய்வார்கள். அது வாழைக்காய் வடிவத்தில் வெந்து வரும் என்பதாலும் இதற்கு வாழைக்காய் இட்லி என்று பெயர். ஔவையை கும்பிடுதல் என்று செவ்வாய் சாமி கும்பிடுபவர்கள் எல்லாம் சிகப்பரிசியை இடித்து அதில் கொழுக்கட்டை செய்து படைத்து கும்பிடுவார்கள். சத்துக்கு சத்து மற்றும் பக்தியும் கூட. கவுனி அரிசி எனப்படும் பிரவுன் அரிசியை ஊற வைத்து இட்லி பாத்திரத்தில் வேக வைத்து சீனி, ஏலக்காய், நெய், தேங்காய் சேர்த்து கலந்து விருந்துகளில் வைப்பார்கள். இனிப்பு கவுனி அரிசி என்று சொல்லி இது இரத்த விருத்தியையும் கொடுக்கும். பேலியோ டயட் என்னும் முறையில் வேக வைத்த காய்கறிகள், மாமிசம் ஆகியன உடல் எடை குறைப்பில் முக்கிய இடம் வகிக்கின்றன. உப்பிட்டு வேக வைத்த சங்கு சிப்பி போன்றவையும் சில நாடுகளில் உணவாக உட்கொள்ளப்படுகின்றன. ஆம்லெட் செய்யப்படும் முட்டையை விட ஆவியில் வேக வைத்த முட்டையில் கால்சியம் சத்து அதிகம் கிடைக்கிறது. வேக வைத்தலில் இருமுறையும் உண்டு. இட்லி பாத்திரத்தில் வைத்து துணி போட்டு ஆவியில் வேக வைப்பது. இன்னொன்று குக்கர் குக்கர் போன்றவற்றில் பாத்திரத்தில் வைத்து மூடி ஆவியில் வேக வைப்பது. உடல் எடை குறைப்புக்கும் ஆவியில் வேக வைத்த உணவுகளை பரிந்துரைக்கப்படுகின்றன. மேலும் அன்ற அன்றைய பிள்ளைகளுக்கு பள்ளி விட்டு வந்ததும் மாலை உணவாக வேக வைத்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, துருவி வேக வைத்து வெல்லம் தேங்காய் சேர்த்த மரவள்ளிக்கிழங்கு புட்டு, அவித்த பனங்கிழங்கு, அவித்த சோ சோளக்கருது, அவித்த வேர்க்கடலை இவையே கொடுப்பார்கள். இவற்றை உண்ட பிள்ளைகளுக்கு இருக்கும் உடல் உரம் இன்றைய நவநாகரிக டப்பா உணவுகளிலும் பேக்கெட் உணவுகளிலும் கிட்டாதது சோகம். கிட்டாதது கிட்டாதது தான் அது. சோளம், பனங்கிழங்கு போன்றவை பல்லுக்கு உறுதியையும் அளிப்பன. நம் நாட்டில் கொண்டாடப்படும் விழாக்கள் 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 நம் நாட்டில் கொண்டாடப்படும் விழாக்கள் உடல் நலத்துக்கு முக்கியத்துவம் பயக்கும் உணவோடும் சம்பந்தப்பட்டுள்ளன. காரடையான் நோன்பில் ஆவியில் வேக வைத்த காராமணி கொழுக்கட்டையும் விநாயகர் சதுர்த்தியில் பூரணம் வைத்த கொழுக்கட்டைகளும் பால் கொழுக்கட்டைகளும் கடவுள் உபாசனையோடு உடல் நலம் காக்கும் செய்யப்படும் எளிய பிரசாதங்களாகும்.
சித்ரா பௌர்ணமி அன்றும் கருப்பட்டி கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை செய்து படைப்பார்கள். அதேபோல் நவராத்திரியில் பத்து நாளும் செய்யும் பத்து வகை சுண்டல்கள் ஆவியில் ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கப்பட்டவையே. கருப்பு கொண்டை கடலை, காபூலி சன்னா, தட்டைப்பயிறு எனும் காராமணி, பாசிப்பயிறு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, சோளம், சோயா, மொச்சை, அவரை, துவரை, பட்டாணி, வேர்க்கடலை ஆகியவற்றில் சுண்டல் செய்தால் அவற்றின் சத்துக்கள் அழியாமல் கிடைக்கின்றன. சோளமாவில் செய்யப்படும் டாமலிஸ் எனப்படும் மெக்சிகன் உணவு மிகச் சத்து அடங்கியது. கான்டினென்டல் சமையல்களில் வேக வைத்த உணவுக்கே முதலிடம் அளிப்பார்கள். சைவ உணவு என்றில்லை, அசைவ உணவையும் ஆவியில் வேக வைத்து செய்யலாம். மீனை மசாலா சேர்த்து கலக்கி வாழை இலையில் சுருட்டி ஆவியில் வேக வைத்து செய்யப்படும் மீன் பொழிச்சது என்ற உணவில் மீனிலிருந்து கிடைக்கும் ஒமேகா த்ரீ என்ற ஃபேட்டி ஆசிட் சத் சத்து பொரித்து வறுத்த கடலை எண்ணெய் கலப்பில்லாமல் கிடைக்கும். காய்ச்சல் அடித்தால் உடல்நலக்குறைவென்றாலும் நாம் செய்யும் நாம் செய்யும் இட்லியையே கொடுத்து வழங்கும்படி மருத்துவர் பரிந்துரைப்பார். எந்த கேடும் இல்லாதது அது. அரிசி உளுந்து போட்டு செய்யப்படுவதால் புரோட்டீனும் கார்போஹைட்ரேட்டும் கிடைக்கும். இந்த மாவு எட்டு மணி நேரம் புளிப்பதால் அதில் நல்ல பாக்டீரியா உருவாகி அது குடலுக்கும் நன்மை பயக்கிறது. இனி அறிவியல் காரணம். உணவின் இயற்கை தன்மையும் நிறமும் அவித்தலால் கெடுவதில்லை. அவற்றின் விட்டமின், மினரல் சத்துக்களும் அழிவதில்லை. இரத்த அழுத்தம், தைராய்டு, சர்க்கரை வியாதி கொண்டவர்களும் தைரியமாக உண்ணலாம். ஆவியில் வேக வைப்பதனால் அதில் உள்ள பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், விட்டமின் பி அண்ட் சி ஆகியவற்றோடு அவற்றில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸையும் பாதுகாக்கிறது. இதனால் கேன்சர் போன்ற நோய்கள் வருவது தவிர்க்கப்படுகின்றது. முளைவிட்ட தானியங்களையும் பயிர் வகைகளையும் ஆவியில் வேக வைத்து உண்பதால் உடல் இழந்துவிட்ட விட்டமின்களையும் மினரல்களையும் ஈடு செய்யலாம். நோய் நொடியின்றி வாழலாம். இந்த புட்ட புத்தாண்டிலிருந்து ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. முடிந்தவரை ஆயில் இல்லாமல் ஆவியில் வேக வைத்த உணவுகளையே உண்போம் என. உங்கள் சுறுசுறுப்புக்கும் ஆரோக்கியத்துக்கும் நீண்ட ஆயுளுக்கும் அவையே அடித்தளமாய் இருக்கும். நன்றி.